உண்மையிலே இது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்குது. ஒரு திரைப்படம் எடுக்கப்பட்டு ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையினால், பொருளாதார நெருக்கடினால் அந்த திரைப்படம் வந்து தியேட்டருக்கு வராமல் போய் அதோட சிரமங்கள் என்னென்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா 2014-15 வந்து நான் எடுத்த இடம் பொருள் ஏவல்னு ஒரு திரைப்படம், vijay சேதுபதி, விஷ்ணு விஷால், நந்திதா, ஐஸ்வர்யா ராஜேஷ் அப்படி நிறைய பேர் நடித்த ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்தை வந்து ப்ரிவியூவில் பார்த்துட்டு இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு படமாக இது அமையும். இன்னும் சொல்லப்போனால் அந்த படத்தை ப்ரிவியூவில் பார்த்துட்டு தான் எனக்கு தர்மதுரை அப்படிங்கிற ஒரு படமே எனக்கு ஒரு சந்தர்ப்ப ஒரு வாய்ப்பு எனக்கு உருவாச்சு. ஸோ அப்படி எடுத்த ஒரு படம் வந்து திரையரங்குக்கு வராமல் போகும்போது ஒரு படைப்பாளியாக என் மனசில் அது உண்டான வலி வந்து இப்போ வரைக்கும் எனக்கு இருக்குது. இன்றைக்கும் நான் வந்து தெய்வத்தோட பாதத்தில் வந்து ஒரு பூவாக நான் வைக்கிறது வந்து அந்த படம் ரிலீஸ் ஆகணும். ஏன்னா நான் மட்டும் அதில் சம்மந்தப்படலை. ஏன்னா ஒரு சினிமா அப்படிங்கிறது வந்து 25 கிராஃப்ட் சம்மந்தப்பட்டது. ஒரு திரைப்படத்தில் நிறைய புதிய முகங்கள் அறிமுகமாவாங்க. நமக்கு ஒரு வாழ்க்கை கிடச்சிடாதா, நமக்கு ஒரு வழி பிறந்துடாதா அப்படின்னு நிறைய சிறிய கலைஞர்கள் வந்து அந்த படங்களில் வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ not only investment, பல கலைஞர்கள், அப்புறம் அதில் ஏற்கனவே இருந்த கலைஞர்கள் இப்போ கொஞ்சம் பேர் இல்லை, அவங்களும் தவறிட்டாங்க. ஸோ அவங்க ஆன்மாவுக்கு ஒரு நன்றி சொல்லும் விதமாக வந்து இந்த மாதிரி படங்கள் வந்து வெளியே வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மதகஜ ராஜாவை பொறுத்த மட்டும் அது இன்றைக்கி வெளியாகி இவ்வளவு பெரிய வெற்றி அது அடைஞ்சிருக்கு. மக்களோட ஏகோபித்த ஆதரவு அது பெற்றிருக்கு. உண்மையிலே அந்த படத்தோட இயக்குனர் சுந்தர் சி அவர்களுக்கும், நடிகர் விஷால் அவர்களுக்கும், இணை தயாரிப்பாளர் குஷ்பு அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அப்படியே அந்த படத்தை கைவிட்டுறாமல் தொடர்ந்து முயன்று அந்த படத்தை வெளியில் கொண்டு வந்து வெற்றி பெற செஞ்சு அதை ஒரு முன்னுதாரணமான ஒரு படமாக இன்றைக்கி அவங்க மாற்றியிருக்காங்க. ஸோ இடம்பொருள் ஏவல் அப்படிங்கிற படத்துக்கு ஏறக்குறைய எல்லா சிக்கல்களும் தீர்ந்துருச்சு. அது வெளியீட்டுக்கு தயாரான நிலையிலே இருக்குது. ஸோ அதில் சம்மந்தப்பட்டவர்கள் கொஞ்சம் மனம் இறங்கி கொஞ்சம் விட்டு கொடுத்து அந்த படத்தை மக்கள் மன்றத்துக்கு கொண்டு வரணும்னு நான் ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். இதே மாதிரி எண்ணற்ற படங்கள், நல்ல படங்கள் ஏதோ ஒரு சந்தர்ப்ப வசத்தால், பொருளாதார நெருக்கடினால் அது வெளியில் வராமல் இருக்குது. அந்த படங்கள் எல்லாருமே வெளியில் வரணும். அந்த படங்கள் எல்லாமே வெளியில் வந்து இதே மதகஜ ராஜா மாதிரி ஒரு மாபெரும் வெற்றி அடையணும்னு ஒரு சினிமா ரசிகனாக நான் கேட்டுக்கிறேன். ஒரு படைப்பாளியாக என்னுடைய விருப்பத்தை, ஆசையை தெரியப்படுத்திக்கிறேன். வணக்கம். ஏறக்குறைய இந்த கண்ணுக்கு தெரியாத ஒரு பொது விதி வந்து சினிமாவில் எப்பயுமே சுற்றிக்கிட்டு இருக்கும். அது வந்து என்னென்னா வந்து ட்ரெண்டு, ஒரு ட்ரெண்டு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பாட்டு வெற்றி பெற்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தொடர்ந்து அந்த பாட்டை வந்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி கிளைமேக்ஸ் கிட்ட ஒரு சாங் வந்து ஒரு குத்துப்பாட்டல் வெற்றி பெற்றுச்சு அப்படின்னா, அந்த படம் மாபெரும் வெற்றி பெற்றுச்சுன்னா, அது மாதிரி வந்து ஒரு ட்ரெண்டு, ஒரு சக்ஸஸ்ஃபுல் ட்ரெண்டுக்கு வந்து ஒரு மூடுக்கு வந்து எப்பயுமே இண்டஸ்ட்ரி தயாராக இருக்கும். அது மாதிரி வந்து இப்போ போன வருஷம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரீ ரிலீஸு, நான் கூட வந்து என்னோடய நீர்ப்பறவை, இன்றைக்கி மக்களோட மன்றத்தில் நீர்ப்பறவை, தர்மதுரை படங்களை வந்து திரும்ப வெளியிடலாமே அப்படின்னு அந்த தயாரிப்பாளர்கள்ட்ட நான் என்னோடய கோரிக்கையை வச்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ அப்படி நீர்ப்பறவை, தர்மதுரை இந்த மாதிரி, ஏன்னா ரீ ரிலீஸ் படங்கள் எல்லாமே வந்து நல்ல வெற்றியை அடைஞ்சிக்கிட்டு இருக்க நேரத்தில் நம்மளோட நீர்ப்பறவையும் தர்மதுரையும் வந்தால் கண்டிப்பாக வெற்றி பெறுமே அப்படின்னு கூட நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்படி அந்த ரீ ரிலீஸ் ட்ரெண்டு மாதிரி இன்றைக்கி இந்த மாதிரி படங்கள் காலதாமதத்தால் தேங்கி இருக்கக்கூடிய படங்கள் திரும்ப வந்து வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு முன்மாதிரியாகவும் ஒரு நம்பிக்கையாகவும் ஒரு புது ட்ரெண்டையும் வந்து இந்த மதகஜராஜா உருவாக்கியிருக்கு. விரைவில் இடம்பொருள் ஏவல் திரைப்படத்தோடு சந்திப்போம். வணக்கம்.